ஓம் சாந்தி. ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, அனைத்தையும் விட மிக நல்ல தெய்வீக குணம் அமைதியாக இருப்பதாகும். அதிக சப்தங்களில் வர வேண்டாம், இனிமையாக பேச வேண்டும். குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது வார்த்தைகளிலிருந்து சைகை, சைகையிலிருந்து அமைதிக்கு செல்கிறீர்கள். ஆகையால் அதிக சப்தங்களில் வராதீர்கள். கேள்வி: எந்த முக்கிய தாரணையின் ஆதாரத்தில் அனைத்து தெய்வீக குணங்களும் தானாகவே வந்துவிடும்? பதில்: முக்கியமானது தூய்மையின் தாரணை ஆகும். தேவதைகள் தூய்மையாக இருக்கின்றனர். அதனால்தான் அவர்களிடத்தில் தெய்வீக குணங்கள் உள்ளன. இந்த உலகத்தில் யாரிடத்திலும் தெய்வீக குணங்கள் இருக்க முடியாது. ராவண ராஜ்யத்தில் தெய்வீக குணங்கள் எங்கிருந்து வரும்? ராயலான குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது தெய்வீக குணங்களை கடைபிடித்து கொண்டு இருக்கிறீர்கள். பாடல்: கள்ளம் கபடமற்றவராக தனிப்பட்டவராக இருக்கிறார். ஓம் சாந்தி. சரியற்றவர்களை சீர்படுத்தக்கூடியவர் ஒரே ஒருவர்தான் என்பதை இப்பொழுது குழந்தைகள் அறிவீர்கள். பக்தி மார்க்கத்தில் பலரிடம் சொல்கின்றனர், எவ்வளவு தீர்த்த யாத்திரைகள் செய்கின்றனர். சரியற்றவர்களை சரியாக்க கூடியவர், தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்கக்கூடியவர் ஒரே ஒருவர்தான். சத்கதி வழங்கும் வள்ளல், வழிகாட்டி, விடுவிப்பவர் அவர் ஒருவரே. இந்த புகழ் பாடப்படுகிறது. ஆனால் பல மனிதர்கள், பல தர்மங்கள், பல மடங்கள், சமயங்கள், சாஸ்திரங்கள் இருக்கின்ற காரணத்தினால் பல வழிகளை தேடிக்கொண்டே இருக்கின்றனர். சுகம் மற்றும் அமைதிக்காக சத்சங்கங்களுக்கு செல்கின்றனர். யார் செல்வது இல்லையோ அவர்கள் மாயையின் போதையில் மூழ்கி இருப்பர். இது கலியுகத்தின் கடைசி என்பதையும் குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். சத்யுகம் எப்பொழுது ஏற்படும், இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதை மனிதர்கள் அறிந்து கொள்ளவில்லை. இதை எந்த குழந்தையும் புரிந்து கொள்ள முடியும். புதிய உலகத்தில் சுகம், பழைய உலகத்தில் துக்கம் இருக்கும். இந்த பழைய உலகத்தில் பல மனிதர்கள், பல தர்மங்கள் உள்ளன. நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் புரிய வைக்க முடியும். இது கலியுகம். சத்யுகம் முடிந்துவிட்டது. அங்கு ஒரே ஒரு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது. வேறு எந்த தர்மமும் இல்லை. பாபா பல முறை புரிய வைத்திருக்கிறார். இருப்பினும் மீண்டும் புரிய வைக்கிறார். யார் வந்தாலும் அவர்களுக்கு புதிய உலகம் மற்றும் பழைய உலகத்தின் வித்தியாசத்தை காண்பிக்க வேண்டும். அவர்கள் என்ன வேண்டுமென்றாலும் கூறட்டும். சிலர் பத்தாயிரம் ஆண்டுகள் என்று கூறுகிறார்கள், சிலர் முப்பதாயிரம் ஆண்டுகள் என்று கூறுகிறார்கள். பல வழிமுறைகள் இருக்கின்றன அல்லவா? இப்பொழுது அவர்களிடத்தில் உள்ளது சாஸ்திரங்களின் வழிமுறைகளாகும். பல சாஸ்திரங்கள், பல வழிமுறைகள். மனிதர்கள் பல வழிமுறைகளை கடைபிடிக்கின்றனர். சாஸ்திரங்களை எழுதுவது மனிதர்கள்தானே. தேவதைகள் எந்த சாஸ்திரங்களையும் எழுதுவது கிடையாது. சத்தியுகத்தில் தேவி தேவதா தர்மம் இருக்கிறது. அவர்களை மனிதர்கள் என்றும் கூற முடியாது. ஆக உற்றார் உறவினர்களை சந்திக்கும் பொழுது அவர்களுக்கு அமர்ந்து இதனை கூற வேண்டும். சிந்தனைக்கான விஷயம் அல்லவா? புதிய உலகத்தில் எவ்வளவு குறைவான மனிதர்கள் இருப்பார்கள், பழைய உலகத்தில் எவ்வளவு விருத்தி அடைகிறது. சத்தியுகத்தில் ஒரு தேவதா தர்மம் மட்டுமே இருந்தது. மனிதர்களும் குறைவாக இருந்தனர். தெய்வீக குணங்கள் தேவதைகளிடம், மனிதர்களிடத்தில் அல்ல. அதனால்தான் மனிதர்கள் தேவதைகளின் முன்னால் சென்று வணங்குகின்றனர், தேவதைகளை புகழ் பாடுகின்றனர். அவர்கள் சொர்க்கவாசிகளாக இருக்கின்றனர். நாம் நரகவாசி, கலியுகவாசிகள் என்பதை அறிந்திருக்கின்றனர். மனிதர்களிடத்தில் தெய்வீக குணங்கள் இருக்க முடியாது. இன்னாரிடம் மிக நல்ல தெய்வீக குணங்கள் இருப்பதாக யாராவது கூறினால் தெய்வீக குணங்கள் தேவதைகளிடம்தான் இருக்கும் என்று கூறுங்கள். ஏனென்றால் அவர்கள் தூய்மையானவர்கள். இங்கு தூய்மையாக இல்லாத காரணத்தினால் யாரிடத்திலும் தெய்வீக குணங்கள் இருக்க முடியாது. ஏனென்றால் அசுர ராவண ராஜ்யம் அல்லவா? புதிய மரத்தில் தெய்வீக குணங்களுடைய தேவதைகள் இருப்பார்கள். பிறகு மரம் பழையதாகி விடுகிறது. ராவண ராஜ்யத்தில் தெய்வீக குணங்களுடையவர்கள் இருக்க முடியாது. சத்யுகத்தில் ஆதி சனாதன தேவி தேவதைகளின் இல்லற மார்க்கம் இருந்தது. இல்லற மார்க்கத்தினருக்கு தான் புகழ் பாடப்பட்டிருக்கிறது.
சத்தியுகத்தில் நாம் தூய்மையான தேவி தேவதைகளாக இருந்தோம். சந்நியாச மார்க்கம் கிடையாது. எவ்வளவு கருத்துகள் கிடைக்கிறது. ஆனால் அனைத்து கருத்துகளும் யாருடைய புத்தியிலும் இருக்க முடியாது. கருத்துக்களை மறந்து விடுகிறீர்கள். அதனால்தான் தோல்வி அடைந்து விடுகிறீர்கள். தெய்வீக குணங்களை தாரணை செய்வது கிடையாது. ஒரே ஒரு தெய்வீக குணம் நல்லதாகும். யாரிடத்திலும் அதிகமாக பேசக்கூடாது, இனிமையாக பேச வேண்டும், மிக குறைவாக பேச வேண்டும். ஏனென்றால் குழந்தைகளாகிய நீங்கள் பேச்சுகளிலிருந்து சைகை, சைகையிலிருந்து அமைதிக்கு செல்ல வேண்டும். ஆக பேச்சை மிகவும் குறைத்து கொள்ள வேண்டும். யார் மிக குறைவாக மெதுவாக பேசுகிறார்களோ அவர்கள் ராயலான குலத்தை சார்ந்தவர்கள் என்று புரிந்து கொள்வர். வாயில் எப்பொழுதும் ரத்தினங்கள் தான் வெளிப்பட வேண்டும். சந்நியாசி அல்லது வேறு யாராக இருந்தாலும் அவர்களுக்கு முதலில் புதிய மற்றும் பழைய உலகத்தின் வித்தியாசத்தை கூற வேண்டும். சத்தியுகத்தில் தெய்வீக குணங்களை உடைய தேவதைகள் இருந்தனர். அவர்கள் இல்லற மார்க்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தார்கள். சந்நியாசிகளாகிய உங்களுடைய தர்மம் தனிப்பட்டது. இருப்பினும் புதிய உலகம் சதோ பிரதானமாக இருக்கும். இப்பொழுது தமோ பிரதானமாக இருக்கிறது என்பதை புரிந்திருக்கிறார்கள் அல்லவா? ஆத்மா தமோ பிரதானமாக ஆகின்ற பொழுது தமோ பிரதான சரீரம் கிடைக்கிறது. இது தூய்மையற்ற உலகம். அனைவரையும் தூய்மையற்றவர்கள் என்று கூறலாம். அது தூய்மையான சதோ பிரதானமான உலகம். அந்த புதிய உலகம்தான் இப்பொழுது பழைய உலகமாக ஆகிவிட்டது. இந்த நேரத்தில் அனைத்து மனிதாத்மாக்களும் நாஸ்திகர்களாக இருக்கின்றனர். அதனால்தான் குழப்பங்கள் இருக்கின்றன. செல்வந்தரை அறியாத காரணத்தினால் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றனர். படைப்பவர் மற்றும் படைப்புகளை அறிந்தவர்கள்தான் ஆஸ்திகர்கள். சந்நியாச தர்மத்தினர்கள் புதிய உலகத்தை அறிந்து கொள்ளவே இல்லை. ஆக அங்கு வருவதும் கிடையாது. இப்பொழுது அனைத்து ஆத்மாக்களும் தமோ பிரதானமாக ஆகிவிட்டனர். பிறகு அனைத்து ஆத்மாக்களையும் சதோ பிரதானமாக ஆக்குவது யார் என்பதை தந்தை புரிய வைத்திருக்கிறார். அவ்வாறு தந்தைதான் ஆக்க முடியும். சதோ பிரதானமான உலகத்தில் குறைவான மனிதர்கள் இருப்பார்கள். மற்ற அனைவரும் முக்தி தாமத்தில் இருப்பார்கள். ஆத்மாக்களாகிய நாம் எங்கு வாசம் செய்தோமோ அது பிரம்ம தத்துவம். அது பிரம்மாண்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆத்மா அழிவற்றது. இது அழிவற்ற நாடகம். இதில் அனைத்து ஆத்மாக்களுக்கும் பாகம் இருக்கிறது. நாடகம் எப்பொழுது ஆரம்பமானது என்பதை ஒரு பொழுதும் யாரும் கூற முடியாது. இது அழிவற்ற நாடகம் அல்லவா?
பழைய உலகத்தை புதிய உலகமாக ஆக்குவதற்காக தந்தை வர வேண்டி இருக்கிறது. தந்தை புதிய உலகத்தை படைக்கிறார் என்று கிடையாது. எப்பொழுது தூய்மையற்றவர் ஆகிறீர்களோ அப்பொழுதுதான் அழைக்கிறீர்கள். சத்தியுகத்தில் யாரும் அழைப்பது கிடையாது. எப்பொழுது தூய்மையற்றவர் ஆகிறீர்களோ அப்பொழுதுதான் அழைக்கிறீர்கள். அங்கு தூய்மையான உலகம். ராவணன் தான் தூய்மையற்றவராக ஆக்குகிறார். பரமபிதா பரமாத்மா வந்து தூய்மையாக ஆக்குகிறார். கண்டிப்பாக பாதி பாதி என்று கூறலாம். பிரம்மாவின் பகல், பிரம்மாவின் இரவு, பாதி பாதி. ஞானத்தின் மூலம் பகல் ஏற்படுகிறது. அங்கு அஞ்ஞானம் கிடையாது. பக்தி மார்க்கம் இருளின் வழி என்று கூறப்படுகிறது. தேவதைகள் மறுபிறவி எடுத்து எடுத்து பிறகு இருளுக்கு வந்து விடுகின்றனர். அதனால் இந்த ஏணிப்படியில் மனிதர்கள் எவ்வாறு சதோ ரஜோ தமோவில் வருகின்றனர் என்று காண்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அனைவரின் நிலையும் இற்றுப்போன நிலையில் இருக்கிறது. மாற்றுவதற்காக தான் தந்தை வந்திருக்கிறார். அதாவது மனிதனை தேவதையாக ஆக்குவதற்காக. எப்பொழுது தேவதைகள் இருந்தார்களோ அப்பொழுது அசுர குணமுடைய மனிதர்கள் கிடையாது. இப்பொழுது இந்த அசுர குணமுடையவர்களை தெய்வீக குணமுடையவர்களாக ஆக்குவது யார்? இப்பொழுது பல தர்மம், பல மனிதர்கள் உள்ளனர். சண்டையிட்டு கொண்டே இருக்கின்றனர். சத்தியுகத்தில் ஒரு தர்மம் இருந்ததால் துக்கத்திற்கான விஷயம் எதுவும் இல்லை. சாஸ்திரங்களில் பல கட்டுக்கதைகள் உள்ளன. அதை பல ஜென்மங்களாக படித்து வந்தீர்கள். இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்கள். இவைகளின் மூலம் என்னை அடைந்துவிட முடியாது என்று தந்தை கூறுகிறார். நான் ஒரே ஒரு முறை வந்து அனைவருக்கும் சத்கதி கொடுக்க வேண்டும். இவ்வாறே யாரும் திரும்பி சென்றுவிட முடியாது. மிகவும் தைரியமாக அமர்ந்து புரிய வைக்க வேண்டும். பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது. அவர்களுக்கு தனது அகங்காரம் இருக்கிறது அல்லவா? சாது சந்நியாசிகளிடம் பின்பற்ற கூடியவர்களும் இருப்பார்கள். இவர்களுக்கும் கூட பிரம்மா குமாரிகளின் மந்திரம் ஏற்பட்டு விட்டது என்று உடனேயே கூறிவிடுவார்கள். இது சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் என்று நல்ல மனிதர்கள் கூறுவார்கள். மேலா கண்காட்சிகளில் பலவிதமான மனிதர்கள் வருகிறார்கள். கண்காட்சி போன்றவைகளில் யார் வந்தாலும் அவர்களுக்கு மிக தைரியத்துடன் புரிய வைக்க வேண்டும். எவ்வாறு பாபா பொறுமையாக புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். மிக ஆவேசமாக பேசக்கூடாது. கண்காட்சிகளில் பலர் ஒன்றாக கூடி விடுகிறார்கள். தாங்கள் சிறிது நேரம் கொடுத்து தனியாக வரும்பொழுது படைப்பவர் மற்றும் படைப்பின் ரகசியத்தை புரிய வைக்கிறோம் என்று கூற வேண்டும். படைப்புகளில் முதல் இடை கடைசியின் ஞானம், அதை படைப்பவராகிய தந்தைதான் புரிய வைக்கிறார். மற்ற அனைவரும் தெரியாது தெரியாது என்றுதான் கூறிவிடுகின்றனர். எந்த மனிதரும் செல்ல இயலாது. ஞானத்தின் மூலம் சத்கதி ஏற்பட்டு விடுகிறது. பிறகு ஞானத்தின் அவசியம் கிடையாது. இந்த ஞானம் தந்தையை தவிர வேறு யாரும் புரிய வைக்க முடியாது. புரிய வைக்கக்கூடியவர்கள் வயதானவர்களாக இருந்தால் இவரும் அனுபவசாலி ஆவார். அவசியம் சத் சங்கங்களுக்கு சென்றிருக்க வேண்டும் என்று மக்கள் புரிந்து கொள்வார்கள். குழந்தைகள் புரிய வைத்தால் இவர்களுக்கு என்ன தெரியும் என்று கேட்பார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு வயதானவர்களின் தாக்கம் ஏற்பட்டு விடுகிறது. தந்தை ஒரே ஒரு முறை வந்து இந்த ஞானத்தை புரிய வைக்கிறார். தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆக்குகிறார். தாய்மார்கள் அமர்ந்து அவர்களுக்கு புரிய வைக்கும் பொழுது அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து விடுவார்கள். ஞானக்கடலான தந்தை ஞான கலசத்தை தாய்மார்களாகிய நம்மிடம் கொடுத்திருக்கிறார் என்று கூறுங்கள். அதை நாம் மற்றவர்களுக்கும் கொடுக்கிறோம். மிக பணிவுடன் கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். சிவன்தான் ஞானக்கடல். அவர் நமக்கு ஞானத்தை கூறுகிறார். நான் தாய்மார்களாகிய உங்கள் மூலமாக முக்தி ஜீவன் முக்திக்கான கதவை திறக்கிறேன் என்று கூறுகிறார். வேறு யாரும் திறக்க முடியாது. நாம் இப்பொழுது பரமாத்மா மூலம் படித்து கொண்டிருக்கிறோம். நமக்கு எந்த மனிதர்களும் கற்பிப்பது கிடையாது. ஞானக்கடலானவர் ஒரே ஒரு பரம்பிதா பரமாத்மா. நீங்கள் அனைவரும் பக்தியின் கடல்களாக இருக்கிறீர்கள். பக்தியின் அதிகாரத்தில் இருக்கிறீர்களே தவிர ஞானத்தில் அல்ல. ஞானத்தின் அதிகாரியாக நான் ஒருவன் மட்டுமே இருக்கிறேன். ஒருவருக்கு தான் புகழ் பாடுகிறீர்கள். அவர்தான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர். நாம் அவரை தான் ஏற்கிறோம். அவர் நமக்கு பிரம்மாவின் உடல் மூலமாக கற்பிக்கிறார். அதனால்தான் பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள் என்று பாடப்படுகிறது. இவ்வாறு மிக இனிய முறையில் அமர்ந்து புரிய வையுங்கள். எவ்வளவுதான் படித்தவர்களாக இருக்கட்டும், பல கேள்விகளை கேட்கின்றனர். முதன் முதலில் தந்தையின் மீதுதான் நம்பிக்கையை ஏற்படுத்த முடியும். அனைவரையும் படைக்கக்கூடியவர் ஒரே ஒரு சிவ தந்தைதான். அவர்தான் ஞானக்கடல் தந்தை, ஆசிரியர், சத்குருவாக இருக்கிறார். படைப்பவராகிய தந்தைதான் படைப்பின் முதல் இடை கடைசியின் ஞானத்தை கொடுக்கிறார் என்றால் நம்பிக்கை புத்தி வர வேண்டும். அவர்தான் நமக்கு புரிய வைக்கிறார். அவர் சரியான முறையில்தான் புரிய வைப்பார். பிறகு எந்த கேள்வியும் எழுப்ப முடியாது. தந்தை சங்கம யுகத்தில் வருகிறார். என்னை நினைவு செய்தால் பாவங்கள் அழிந்துவிடும் என்று மட்டுமே கூறுகிறார். எனது வேலையே பதீதமானவர்களை பாவனமாக்குவது. இப்பொழுது உலகம் தமோ பிரதானமாக இருக்கிறது. தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்கக்கூடிய தந்தை இல்லாமல் யாரும் ஜீவன் முக்தியை அடைந்துவிட முடியாது. அனைவரும் கங்கையில் குளிக்க செல்கிறார்கள் என்றால் தூய்மையற்றவர்களாக இருக்கின்றனர் அல்லவா? கங்கையில் குளியுங்கள் என்று நான் கூறுவது கிடையாது. என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று நான் கூறுவேன். நாயகிகளாகிய உங்கள் அனைவருக்கும் நாயகனாக நான் இருக்கிறேன். அனைவரும் ஒரே ஒரு நாயகனை நினைவு செய்கின்றனர். படைப்புகளை படைப்பவர் ஒரு தந்தை. அவர் ஆத்ம உணர்வுடையவராகி என்னை நினைவு செய்தால் இந்த யோக அக்னியின் மூலம் பாவ கர்மங்கள் அழிந்துவிடும் என்கிறார். இந்த நினைவு யாத்திரையை தந்தை இப்பொழுதுதான் கற்றுக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் தான் பழைய உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. விநாசம் எதிரில் நிற்கிறது. இப்பொழுது நாம் தேவதைகளாக ஆகிக் கொண்டிருக்கிறோம். தந்தை எவ்வளவு எளிதாக கூறுகிறார். தந்தையிடமிருந்து நேரடியாக கேட்கிறீர்கள். ஆனால் ஒரு முக நிலையிலும் இருக்க முடியாது. புத்தி மற்ற திசைகளின் பக்கம் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. பக்தியிலும் இவ்வாறு ஏற்படுகிறது. முழு நாளும் வீணாகி விடுகிறது. மற்றபடி யார் நேரத்தை சேமிக்கிறார்களோ அவர்களது புகழ் அங்கே இங்கே என்று சென்று விடுகிறது. அனைவருக்கும் இவ்வாறு ஏற்படுகிறது. மாயை அல்லவா? சில குழந்தைகள் தந்தைக்கு எதிரில் அமர்ந்து தியானத்தில் சென்று விடுகிறார்கள். இதுவும் நே வீணாக நேரத்தை இழப்பது, சேமிப்பது கிடையாது. என்னை நினைவு செய்யுங்கள், அதன் மூலம் பாவ கர்மங்கள் அழிந்துவிடும். தியானத்தில் செல்வதன் மூலம் புத்தியில் தந்தையின் நினைவு இருக்காது. இந்த அனைத்து விஷயங்களிலும் அதிக குழப்பங்கள் உள்ளன. நீங்கள் கண்களை மூடவும் கூடாது. நினைவில் அமர வேண்டும். கண்கள் திறந்து வைப்பதற்கு பயப்படக்கூடாது. கண்கள் திறந்திருக்க வேண்டும். புத்தியில் நாயகனுடைய நினைவு மட்டுமே இருக்க வேண்டும். கண்களை மூடி அமர்வது என்பது நியமம் கிடையாது. நினைவில் அமருங்கள் என்று தந்தை கூறுகிறார். கண்களை மூடி அமருங்கள் என்று கூறுவது கிடையாது. கண்களை மூடிக்கொண்டு தலை தலையை குனிந்து அமர்ந்தால் பிறகு பாபா எப்படி பார்ப்பார்? ஒரு பொழுதும் கண்களை மூடக்கூடாது. கண்கள் மூடப்பட்டு விடுகிறது என்றால் ஏதோ குறை மறைந்திருக்க வேண்டும். வேறு யாரையாவது நினைவு செய்து கொண்டிருப்பீர்கள். வேறு எந்த உற்றார் உறவினர்களை நினைவு செய்தாலும் குழந்தைகள் நீங்கள் நாயகிகளாக இல்லை என்று தந்தை கூறுகிறார். உண்மையான நாயகிகளாகிய உண்மையான நாயகிகளாக ஆகின்ற பொழுதுதான் உயர்ந்த பதவியை அடைவீர்கள். அனைத்து முயற்சிகளும் நினைவில் இருக்கிறது. தேக அபிமானத்தினால் தான் தந்தையை மறக்கிறீர்கள். பிறகு ஏமாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறீர்கள். மேலும் மிக இனிமையானவர்களாக வேண்டும். சூழ்நிலையும் இனிமையானதாக இருக்க வேண்டும். வேறு சப்தங்கள் இருக்கக்கூடாது. யார் வந்தாலும் பார்க்க வேண்டும், இவர்கள் எவ்வளவு இனிமையாக பேசுகிறார்கள். மிகுந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாது. இல்லை என்றால் தந்தை, ஆசிரியர், குரு மூவரையும் நிந்திப்பதாக ஆகிவிடுகிறது. பிறகு அவர்கள் பதவியும் குறைவாக அடைவார்கள். குழந்தைகளுக்கு இப்பொழுது அறிவு கிடைத்திருக்கிறது. உயர்ந்த பதவியை அடைய செய்வதற்காக தான் நான் உங்களுக்கு படிப்பை கற்பிக்கின்றேன். படித்த பிறகு மற்றவர்களுக்கும் கற்பிக்க வேண்டும். நான் யாருக்கும் கூறுவது கிடையாது எனும் பொழுது என்ன பதவி அடைவேன் என்று தானும் புரிந்து கொள்ள வேண்டும். பிரஜைகளை உருவாக்கவில்லை என்றால் பிறகு என்ன அடைவீர்கள்? நினைவு இல்லை, ஞானம் இல்லை என்றால் பிறகு அவசியம் படித்தவர்களுக்கு முன்னால் படிக்காதவர்கள் வேலை செய்ய வேண்டியிருக்கும். தன்னை பாருங்கள். இந்த நேரத்தில் தோல்வி அடைந்தால், குறைந்த பதவி அடைந்தால் கல்ப கல்பத்திற்கும் குறைந்த பதவியாக ஆகிவிடும். தந்தையின் கடமை புரிய வைப்பது. புரிந்து கொள்ளவில்லை என்றால் தனது பதவியை குறைத்துக் கொள்கிறீர்கள். மற்றவர்களுக்கு எப்படி புரிய வைக்க வேண்டும் என்பதையும் பாபா புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். எந்த அளவிற்கு குறைவாக அமைதியாக பேசுவீர்களோ அந்த அளவு நல்லதாகும். பாபா சேவை செய்பவர்களின் புகழ் பாடுகிறார். மிக அதிகமாக சேவை செய்கிறீர்கள் என்றால் பாபாவின் உள்ளத்தில் அமர முடியும். சேவையின் மூலம்தான் உள்ளத்தில் அமர முடியும் அல்லவா? நினைவு யாத்திரையும் அவசியம் தேவை. அப்பொழுதுதான் சதோ பிரதானமாக ஆவீர்கள். அதிக தண்டனைகளை அடையும் பொழுது பதவியும் குறைந்துவிடும். பாவங்கள் அழியவில்லை என்றால் அதிக தண்டனை அடைய வேண்டி இருக்கும். பதவியும் நஷ்டம் அடைந்துவிடக் கூடாது. பாவங்கள் அழியவில்லை என்றால் அதிகமான தண்டனை அடைய வேண்டியிருக்கும், பதவி குறையும். இதுதான் நஷ்டம். இதுவும் வியாபாரம். நஷ்டம் அடைந்து விடக்கூடாது. தெய்வீக குணங்களை கடைபிடிக்க வேண்டும். உயர்ந்த நிலையை அடைய வேண்டும். உயர்ந்த நிலையை அடைய செய்வதற்காக பாபா என்னென்ன விஷயங்களை கூறிக்கொண்டிருக்கிறார். இப்பொழுது யார் செய்வார்களோ அவர்கள் அடைவார்கள். நீங்கள் ஃபரிஷ்தாக்களாக ஆக வேண்டும். அப்படிப்பட்ட குணங்களையும் கடைபிடிக்க வேண்டும். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, அனைவரிடத்திலும் மிக பணிவுடன் மற்றும் அமைதியாக பேச வேண்டும். வார்த்தைகள் மிக இனிமையாக இருக்க வேண்டும். சூழ்நிலை அமைதியாக இருக்க வேண்டும். எந்த சப்தங்களும் இருக்கக்கூடாது. அப்பொழுதுதான் சேவையில் வெற்றி கிடைக்கும். இரண்டாவது, உண்மையிலும் உண்மையான நாயகிகளாகி ஒரு நாயகனை நினைவு செய்ய வேண்டும். நினைவின் பொழுது ஒரு பொழுதும் கண்களை மூடிக்கொண்டு தலையை குனிந்து கொண்டு அமரக்கூடாது. ஆத்ம அபிமானியாக இருக்க வேண்டும். வரதானம், அனைத்து பொக்கிஷங்களையும் தனக்காகவும் மற்றும் பிறருக்காகவும் பயன்படுத்தக்கூடிய அகண்ட மகாதானி ஆகுக. விளக்கம்: பாபாவின் பொக்கிஷம் எப்படி எப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கிறதோ, தினமும் கொடுத்து கொண்டே இருக்கிறதோ, அதுபோல உங்களது அகண்ட நங்கூரமும் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே உங்களிடம் ஞானத்தின், சக்தியின், மகிழ்ச்சியின் நிறைந்த பொக்கிஷம் உள்ளது. இதை கூடவே வைத்துக்கொண்டு பயன்படுத்துவதால் எந்தவித ஆபத்தும் இருக்க முடியாது. இந்த பொக்கிஷங்கள் திறந்து இருந்தாலும் கூட திருடர்கள் வரமாட்டார்கள். மூடி வைத்தால் திருடர்கள் வருவார்கள். ஆகையால் தினசரி தனக்கு கிடைக்கும் பொக்கிஷங்களை பார்த்து பிறகு தனக்காகவும் பிறருக்காகவும் பயன்படுத்துங்கள். அப்பொழுது அகண்ட மகாதானி ஆகிவிடுவீர்கள். ஸ்லோகன்: கேட்பதை மனனம் செய்யுங்கள். மனனம் செய்வதால் தான் சக்திசாலி ஆவீர்கள். அவ்யக்த சமிஞ்சை: இணைந்த ரூபத்தின் நினைவு மூலம் எப்பொழுதும் வெற்றியாளர் ஆகுங்கள். சேவை மற்றும் ஸ்திதி, தந்தை மற்றும் நான் இந்த இணைந்த ரூபத்திலிருந்து சேவை செய்தால் எப்பொழுதும் ஃபரிஷ்தாவின் அனுபவம் செய்வீர்கள். எப்பொழுதும் பாபாவுடன் இருங்கள் மற்றும் பாபாவை உதவியாளராக ஆக்கிக் கொள்ளுங்கள். இது இரட்டை அனுபவம். சுயத்தின் ஈடுபாட்டுடன் எப்பொழுதும் கூடவே இருக்கும் அனுபவத்தை செய்யுங்கள் மற்றும் சேவையில் எப்பொழுதும் உதவியாளராக இருக்கும் அனுபவத்தை செய்யுங்கள். ஓம் சாந்தி.